என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கான தண்டனை கிடைத்துவிட்டது. அது உன் வராகி அம்மா என்னிடத்திலிருந்து கிடைக்கவில்லை, மாறாக உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து கிடைத்திருக்கின்றது. அம்மா, நீ எதற்காக அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை என்று நீ என்னை பார்த்து கேட்கலாம். என் தங்கமே, உன்னுடைய kulatheivam மிகவும் ஆக்ரோஷமாக இந்த விஷயத்தில் இறங்கிவிட்டார்கள். அதனால் அவர்கள் பார்த்து கொள்ளட்டும் என்று அம்மா ஒரு பக்கமாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். அவர்கள் என்ன தண்டனை கொடுத்தார்கள் என்பதை அம்மா இப்பொழுது உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தை, உன்னை கண்ணீர் சிந்த விட்டவர்களையும் உன்னுடைய மனதை ரணமாக்கி உனக்கு வேதனைகளை கொடுத்தவர்களையும் நினைத்து நீ மனம் வருந்துகின்றாய். நமக்கு தீங்கினை செய்தவர்கள் எல்லாம் அங்கே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் பட்ட கஷ்டத்தினால் இன்னமும் வாழ்க்கையை பழைய நிலைக்கு திரும்ப முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோமே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் இந்த அளவிற்கு கஷ்டங்களை ஏற்படுத்தியவர்கள் உன்னுடைய குலத்தில் உள்ளவர்கள் அல்லவா? அதனால் உன்னுடைய kulatheivam அவர்களுக்கு இரண்டு விதமான தண்டனைகளை கொடுத்திருக்கின்றது. அதில் ஒரு தண்டனை மட்டுமே இப்பொழுது உன் கண்களுக்கு தெரிகின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் புரட்டி போட்டு கொண்டிருக்கின்றது. இன்னொரு தண்டனை உனக்கும் தெரியாது, அதை அனுபவிப்பவர்களுக்கும் தெரியாது. ஆனால் தெய்வத்திற்கு மட்டுமே அது தெரியும். அந்த உண்மையை இப்பொழுது உனக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, தெய்வம் தண்டனையை எப்படி கொடுக்கும் என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, உன் வாழ்க்கையில் இந்த தெய்வம் இடம் பெற்றிருக்கின்ற அளவிற்கு வேறு யாரும் இடம் பெறவில்லை. தெய்வம் எல்லா விஷயத்தையும் உடனடியாக செய்து கொடுப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருப்பதும் தவறான விஷயம்தானே. என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் அனுபவம் கிடைத்துவிட்ட பிறகுதானே உனக்கானது உன் கையில் வந்து சேரும். அதுபோலத்தான் நீ கேட்ட வாழ்க்கையும் உன் கையில் கிடைத்தது. ஆனால் அந்த வாழ்க்கை உனக்கு நிலைத்திருக்கவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு நிலை பெற்றிருக்க கூடாது என்பதற்காக சிலர் செய்த சூழ்ச்சிகள் மிக பெரிய அளவில் உன் வாழ்க்கையை பாதித்தது. என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய உறவினர்கள்தான். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களினுடைய நிம்மதியை அவர்கள் கெடுத்தார்கள். தினம் தினம் கண்ணீர் சிந்துகின்ற அளவிற்கு அவர்கள் உன்னை பாடாய்படுத்தினார்கள்.
என் தங்கமே, நீ அப்பொழுதெல்லாம் மனதிற்குள் நினைத்தது, இவர்கள் என்னை காயப்படுத்தினால் பரவாயில்லை, ஆனால் என் குடும்பத்தையும் சேர்த்தல்லவா காயப்படுத்துகிறார்கள் என்று என் குழந்தை நீ நினைத்திருந்தாய். என் தங்கமே, ஒரு நாள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட மன கஷ்டத்தினால் நீ இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்றும் நினைத்தாய். அவர்கள் உன்னோடு இருந்து கொண்டே சில நாட்கள் நல்லபடியாக பேசிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதன் பிறகு உன் வாழ்க்கையை கெடுக்க தொடங்கினார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பேச்சுக்கள். அவர்கள் பேச்சினை கேட்டாலே அது அப்படியே நம்புகின்ற அளவிற்குத்தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக ஒருபோதும் இருக்காது. என் குழந்தை, அப்படி பழகியவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திய அந்த விஷயம்தான் இப்பொழுது உன் மனதையும் உன்னுடைய குடும்பத்தையும் கலங்கடிக்க வைத்திருக்கின்றது. என் தங்கமே, உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த கலக்கத்தினால் அவர்கள் வாழ்க்கைக்கு உன்னுடைய kulatheivam கொடுத்தது மிக பெரிய தண்டனை. என் தங்கமே, அவர்களை உன்னுடைய kulatheivam எப்பொழுதும் பார்த்து கொண்டேதான் இருந்தார்கள். எப்படியெல்லாம் ஒருவர் வாழ்க்கையை கெடுக்க முடியும், எப்படியெல்லாம் ஒருவரை பற்றி தவறாக பேச முடியும் என்பதை இவர்களை பார்த்துதான் உன்னுடைய kulatheivam அதிர்ந்து போனார்கள். ஒரே குலத்தில் இருந்து கொண்டு ஒருவரின் வாழ்க்கையை ஒருவர் கெடுக்க நினைக்கின்றார்களே, இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி இந்த குலம் தழைக்கும், எப்படி இந்த குலம் மேலும் மேலும் மேலோங்கி வளரும் என்று உன்னுடைய kulatheivaத்திற்கு மனவேதனை ஏற்பட்டு விட்டது. என்னுடைய குல பிள்ளைகள் எல்லோருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் மனதில் கொண்ட எண்ணங்கள் ஏதுமே எப்பொழுதுமே தவறாக இருக்கக்கூடாது. என் முன்னால் வந்து என்னை வணங்கும் பொழுது அவர்கள் மனதிற்குள் இருக்கின்ற அந்த உண்மையும் நேர்மையும் தான் அவர்களின் அருகே என்னை கொண்டு செல்லும். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற தவறுகளை செய்யலாமா என்று அவர்களின் மனம் வேதனையுற்றது. என் தங்கமே, நீ சிந்திய கண்ணீர் அத்தனை வலிமையை பெற்றிருக்கின்றது. உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கு நிச்சயமாக நியாயத்தை பெற்று கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் செய்த முதலாவது காரியம். என் தங்கமே, இன்றும் அவர்களினுடைய வம்சம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அவர்களினுடைய வாரிசுகளுக்கு பிரச்சனைகள் இருக்கின்றது. தான் செய்கின்ற பாவம் தன்னுடைய சந்ததியைத்தான் பாதிக்கும் என்று தெரியாமல் தான் இங்கே நிறைய பேர் தேவையில்லாத பல விஷயங்களை செய்கின்றார்கள். மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தால் அது நம்மை வந்து சேரும் என்று அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை. இப்பொழுது அவர்களினுடைய வாரிசுகள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
அதாவது அவரின் வாரிசுக்கு ஒன்று வேலை இல்லாமல் இருக்கலாம், அல்லது திருமணம் நடைபெறாமல் இருக்கலாம், அவரிடத்தில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்கலாம். இப்படி இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு தண்டனை என்றால் அடுத்த தண்டனை என்ன தெரியுமா? உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது என்று சொல்கின்ற அளவிற்கு கிடைத்திருக்கின்ற அந்த தண்டனைதான் உன்னுடைய kulatheivam இனி அவர்கள் என்னுடைய சந்நிதிக்கு வந்து நின்று என்னை வணங்கும் பொழுதும் என்னிடத்தில் என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் அதை நான் செவி கொடுத்து கேட்கப் போவதில்லை என்று சொல்லி இருக்கின்றார்கள். இனி என் முன்னால் அவர்கள் வந்து நின்றால் நான் அவர்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டேன். அவர்கள் வரலாம் போகலாம், ஆனால் ஒருபோதும் என்னுடைய ஆசிகளை மட்டும் பெற்றுவிட முடியாது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில்தான் இனி அவர்கள் என் முன்னால் வர முடியும். ஒருவேளை திருந்தி நல்வழிக்கு வந்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை நினைத்ததை நான் கொடுப்பேன். அதே நேரத்தில் இன்னமும் எத்தனை வாய்ப்புகள் கொடுத்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களை ஒரு நாளும் நாம் திருத்திவிட முடியாதல்லவா? அவர்களின் வாழ்க்கைக்கு ஒருபோதும் நாம் பொறுப்பேற்கவும் முடியாது. என் தங்கமே, தவறு யார் பக்கம் இருந்தாலும் அவர்கள் பக்கம் ஒருபோதும் இந்த வராகியானவள் நிற்க மாட்டாள். அவர்கள் எத்தனைதான் என் மீது அன்பு வைத்தாலும், எத்தனைதான் என்னை உருகி உருகி வேண்டினாலும், எத்தனைதான் என்னுடைய அன்பிற்குரிய குழந்தைகளாக இருந்தாலும், தவறு மற்றவர்களுக்கு வாழ்க்கைக்கு கெடுதல் என்று எதையேனும் செய்துவிட்டால் என்னுடைய அன்பினை மீண்டும் அவர்களால் ஒருபோதும் பெற்றுவிட முடியாது. என் தங்கமே, அவர்களுக்கு நான் கொடுக்கின்ற தண்டனை என்ன தெரியுமா? இனி அவர்கள் எதை தொட்டாலுமே அதில் மிகப்பெரிய சறுக்கல்கள் ஏற்படும். உனக்கு செய்த விஷயத்தை நினைத்து வருத்தப்படும் வரை அவர்களுக்கு தண்டனை கிடைத்து கொண்டேதான் இருக்கும். எப்பொழுது தான் செய்தது மிகப்பெரிய தவறு, அடுத்தவர்களின் வாழ்க்கையில் தலையிட்டது மிகப்பெரிய விஷயம், இதை இனி ஒருபோதும் செய்யக்கூடாது என்று எப்பொழுது நினைக்கின்றார்களோ அப்பொழுதுதான் இந்த வராகியின் பார்வை அவர்கள் மீது படும். அதுவரை அம்மா ஒரு நாளும் அவர்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது போன்ற சூழ்நிலைகள் யாருக்கும் வரக்கூடாது. ஏனென்றால் அருகில் இருப்பவர்களை, தன் பக்கத்தில் நல்லபடியாக பேசிவிட்டு செல்பவர்களை இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பது மிக பெரிய பாவமான செயல் அல்லவா? அவரவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்ட நஷ்டங்களை அவர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். அவர்கள் இருந்தால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யார் இருந்தால் என்ன, யார் இல்லை என்றால் என்ன? என் தங்கமே, எதையும் நினைத்து நீ கவலைப்படாதே.
எல்லாவற்றிற்கும் மேலான இந்த வராகி அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை இனிமேல்தான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. kulatheivam அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டது. அதனால் என் தங்கமே, இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வினை தேடாமல் அதனை பெரிதாக்கிவிடக்கூடாது என்பதில் மட்டும் கவனமாக இரு. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நிரந்தரமானது. யாரால் என்ன சோதனைகள் நடந்தாலும் உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் நிச்சயமாக உன்னை காப்பாற்றும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.